வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் 110வது அதிகாரமான குறிப்பறிதல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிதல். குறள் 1091. இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்றன் நோய் மருந்து. இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்றன் நோய் மருந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இவளுடைய மை தீட்டிய கண்களில் உள்ளது இருவகைப்பட்ட நோக்கமாகும். அவற்றுள் ஒரு நோக்கம் நோய் செய்யும் நோக்கம், மற்றொன்று அந்நோய்க்கு மருந்தாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இரண்டு வகையான பார்வைகள் இவளுக்கு உண்டு. ஒரு பார்வை கொடுக்கக்கூடியது நோய். உடலுக்கு நோய் என்பது மரணமாகும். இன்னொரு பார்வை அந்நோய்க்கு மருந்தாகும். மரணமில்லா பெருவாழ்வு என்பதே ஞான மருந்தாகும். நாம் அகத்தே கண் கொண்டு பார்க்காமல் புறத்தே மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் மரணம் என்ற கொடிய நோயில் இருந்து தப்ப முடியாது. அதே சமயம் நாம் அகத்தே கண் கொண்டு புருவ மத்தியை நோக்கி மனதை செலுத்தி வந்தால் அங்கு ஜோதி ஒளியை காணலாம். அதுவே மரணத்தை தவிர்க்கக்கூடிய ஞான மருந்தாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இரண்டு வகையான பார்வைகள் இவளுக்கு உண்டு. ஒரு பார்வை கொடுக்கக்கூடியது நோய். உடலுக்கு நோய் என்பது மரணமாகும். இன்னொரு பார்வை அந்நோய்க்கு மருந்தாகும். மரணமில்லா பெருவாழ்வு என்பதே ஞான மருந்தாகும். நாம் அகத்தே கண் கொண்டு பார்க்காமல் புறத்தே மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் மரணம் என்ற கொடிய நோயிலிருந்து தப்ப முடியாது. அதே சமயம் நாம் அகத்தே கண் கொண்டு புருவ மத்தியை நோக்கி மனதை செலுத்தி வந்தால் அங்கு ஜோதி ஒளியை காணலாம். அதுவே மரணத்தை தவிர்க்கக்கூடிய ஞான மருந்தாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.